ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரெகுலராக எப்பயும் போல் இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலன்கள் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு கேது பேச்சு, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் லைவ் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை, 2 டைம்ஸு இல்லை 10 டேஸ்க்கு 1 டைம்ஸு, நம்ம எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் லைவ் போடுறோம். அதில் லைவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் அப்படின்னா என்னென்னா, ஆவணி மாதத்தில் பாதியும் புரட்டாசி மாதத்தில் பாதியும் வரும். அந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி விரதம், புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. ஏன் புரட்டாசியில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிலாடி நபி அண்டு ஓணம் பண்டிகை வருது. மிலாடி நபி ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைவருக்கும் சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை, ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வந்து மகாலயபட்ச அமாவாசை. மொத்தம் 3 அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசை தான் பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. இதுதான் ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து புறப்படும் நாள் வந்து ஆடி அமாவாசை அப்படின்வாங்க. பூமிக்கு வந்து சேரும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்றது வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அப்படின்வாங்க. ஸோ அந்த 3 அமாவாசை ரொம்ப முக்கியம். அதுல இந்த மகாலயபட்ச அமாவாசை அது புரட்டாசி மாசத்துல வருது, ரொம்ப விசேஷம். அவங்களோட இது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து திதி கொடுக்காம இருந்து திதி கொடுப்பாங்க. இப்போ வர மாசம் மாசம் திதி கொடுக்க மாட்டாங்க, அந்த வருஷத்துல வர திதி தான் கொடுப்பாங்க. சில பேர் அந்த வருஷ திதியை விட்டுருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசையில கொடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த டேட்ல இறந்தாங்கன்னு தெரியாது, எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியாது, அதாவது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இறந்த டீட்டெயிலே தெரியாது, முன்னோர்கள் வந்து இறந்த டீட்டெயிலே தெரியாது. அப்படிங்கிறவங்க வந்து இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அவங்கள நினைச்சு மனசார நினைச்சு திதி கொடுக்கலாம். தேதி திதி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் இந்த அமாவாசையில. ஸோ இன்னொரு ஸ்பெஷல், ஏன் புரட்டாசியில் ஏன் விரதம் இருக்கிறாங்க? புரட்டாசி மாதம் என்பது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. ஏன் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் தான் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கன்னி வீட்டுக்கு வருவார். சூரியனும் கன்னி வீட்டில் இருப்பார், புதனும் கன்னி வீட்டில் இருப்பார். இந்த கன்னி வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன், புதன்னா பெருமாள். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு சூரியன் வரும்போது இந்த புரட்டாசி மாதம். ஸோ அந்த புரட்டாசி மாதம் ஏன் வந்து விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீக ரீதியான காரணங்கள் நிறைய உண்டு. ஏன் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நம்ம பெருமாள் வந்து சைவ பிரியர், அதனால வந்து அவருக்கு உகந்த மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, அதாவது மழையும் இருக்கும், காற்றும் அடிக்கும், வெயிலும் அடிக்கும், எல்லாமே இருக்கும், மிக்சடாக இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி மாசத்துல அசைவ உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஜீரணமாகாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அசைவம் சாப்பிட வேணாம், சைவம் சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஸ்பெஷலாக துளசி தீர்த்தம் குடிக்க சொல்லுவாங்க காலையில் வெறும் வயிற்றுல. ஏன்னா வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு எது காரணம்னா இந்த காலநிலை மாற்றத்துக்காக. ஏன்னா காற்று அடிக்கும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், எல்லாமே மிக்சடு ஆகிறதுனால இந்த காரணத்தை சொன்னாங்க. சரி, ஓகே, இதுதான் இந்த மாசத்துல சிறப்புகள். சரி, இப்போ நம்ம இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் வந்து மே மாசத்துல இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு வந்துருவார். அது வரைக்கும் கடக வீட்டில் இருப்பார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதாவது ஆவணி மாசம் சொல்லக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதுக்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் சூரியன். அதாவது புரட்டாசி மாசத்துல சூரியன் வந்து கன்னி வீட்டில் இருப்பார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருப்பார், சிம்ம வீட்டில் தான் இருப்பார். 15க்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் அவரும். இந்த வீட்டில் அவர் ஆட்சி மூலத்திரிகான உச்சம். அப்ப புதனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடு, ஆட்சி உச்சம் மூலத்திரிகான வீடு அது. அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 13ஆம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருப்பார். 13ஆம் தேதிக்கு பிறகு துலாம் வீட்டுக்கு வந்துருவார். ஆல்ரெடி ராகு வந்து கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி வந்து மீனத்தில் இருக்காரு. இவர் வந்து வக்ர நிலையில இருக்கார். சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறார், வக்ரத்துல இருக்கிறார் சனி பகவான். ஸோ இதான் இந்த மாசத்துல கிரக நிலைகள். ஸோ நம்ம மாத பலன்குள்ள போவோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக 12 ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பொதுவாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த மிதுன ராசிக்காரங்க ஜென்ம குரு நினச்சி பயந்துகிட்டே இருந்தாங்க. ஜென்ம குரு ஜென்ம குரு அப்படின்னு. இந்த ஜென்ம குருவில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், என்ன மாதிரியான பாசிட்டிவ்ஸ் இருக்கும், எல்லாமே நம்ம வந்து குரு பேச்சை தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரவங்கள இன்னொரு ஒரு வருஷ காலம் உங்கள் பார்ட்னர் தான் டாமினேட் பண்ணுவாங்க. பார்ட்னர்னா யார்? கணவனாக இருந்தால் மனைவி வந்து பார்ட்னர், பிஸ்னஸாக இருந்தால் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர். இவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போயிட்டீங்கனாலே இந்த ஜென்ம குரு பெரிய பாதிப்பை கொடுக்காத நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். சரியா? டீட்டெயிலாக குரு பயிற்சியில் சொல்லியிருப்போம், போய் பாருங்கள். இந்த மாதம் மிதுன ராசிக்கு அடிக்குது யோகம். என்ன யோகம் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் யார்? புதன். இவர் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறாரு, உச்சம் பெறாரு, மூலத்திரிகோணம் ஆகிறார். அப்போ ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். ஆட்சி பெற்றாலே 100% பவர், உச்சம் பெற்று மூலத்திரிகோணமாக இருக்கு. அப்போ 200% பவர். அப்போ 200% பவராக இருக்கிறார் உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் யாரு? நீங்கள். அப்போ நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க இந்த மாதத்துலேருந்து. அதுக்கான முதல் படி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ராசிநாதன் உச்சமான உங்களுக்கு ஒன்றே போதும், மற்ற கிரகங்களே பார்க்க வேணாம். மற்ற கிரகங்கள் எது எப்படி இருந்தாலும் சரி, ராசிநாதன் ஒருத்தர் சூப்பராக இருந்தால், நல்ல நிலைமையில இருந்தால், வலுவாக இருந்தால் அது ஒன்றே போதும் உங்களுக்கு. ராசிநாதன் இந்த மாதம் 200% நல்லா வலுவாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன். சரியா? அது இல்லாமல் இந்த 4ஆம் இடத்துல வந்து அவர் சொந்த வீடு உங்களுக்கு 4ஆம் இடம். அப்போ சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் ஆட்சி உச்சம் படுறாரு. அப்போ சுகமாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். சுகமாக இருக்க போறீங்கன்னா என்ன? நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசை எல்லாமே நிறைவேறும். என்னென்ன ஆசைப்படுவீங்க? வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா வேலை கிடைச்சிரும். கல்யாணம் ஆகாமல் இருக்குது, கல்யாணம் ஆயிரும். இல்லைன்னா வந்து குழந்தை பிறக்காமல் இருக்குன்னா குழந்தை கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, வீடு கட்டுறதுக்கு முதல் படி ஆரம்பிச்சிடும் இந்த மாதமே. வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்குவீங்க. இடம் வாங்குறதுனாலும் வாங்குவீங்க. ஏன்னா புதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலி இடத்துக்கு அதிபதி புதன் வருவார். ஸோ அப்போ 4ஆம் இடம் வேறு, சொத்து குறிக்கிற இடம் 4ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல உங்கள் ராசிநாதனே உச்சமாகும் போது காலி இடம் வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது இந்த மாதத்தில். அப்படி நடக்கலைன்னா அதுக்காக ஒரு ஸ்டெப்பாக அதை எடுத்து வச்சிருவீங்க. யாருக்காவது சில இது நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருக்கும், தசாபுத்தி நெகட்டிவாக இருக்கும், பார்த்துக்கோங்க. சரி, இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் புதன் உச்சமாறா என்னன்னு சொல்லிட்டேன். புதன் வந்து கல்விக்காரகன் வேற. அப்போ கல்விக்காரன் உச்சமாறாரா, அப்போ படிப்பில் எந்த தடையும் கிடையாது. படிப்பில் டிகிரி முடிச்சிருவீங்க. இல்லைனா வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் பாஸ் பண்ணிடுவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா அதில் பாஸ் பண்ணிடுவீங்க. எந்த தொந்தரவும் கிடையாது இந்த மாதத்தில். நம்பர் 1 மிதுன ராசி. நான் சொன்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது. சரி, அடுத்து உங்களுக்கு மூணாம் அதிபதி சூரியன் வந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். அதுக்கு பிறகு 4ஆம் இடத்துக்கு போயிட்டு உங்கள் ராசிநாதனோட சேர்ந்துடுறாரு. அப்போ மூணாம் அதிபதி யாரு? முயற்சி ஸ்தானம். மூணாம் இடம்னா வெற்றி ஸ்தானமும் அது, முயற்சி ஸ்தானமும் அது, மூணாம் இடம் தொடர்புகள் ஸ்தானம். உங்கள் ராசிநாதனோட வேறு சேர்ந்துருக்கிறாங்களா? அப்போ உங்கள் கூட்டாளி, அதாவது புதுசாக ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க. அந்த ஃப்ரெண்டு மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் ஒன்று. அதே மாதிரி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதியோட ராசிநாதன் சேரும்போது உங்கள் முயற்சி வெற்றி அடையும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உச்சமாயிட்டாரு. இப்போ மூணாம் அதிபதியோட ராசிநாதன் சேரும்போது முயற்சிகள்லாம் வெற்றி அடைஞ்சிரும். என்ன முயற்சி செஞ்சாலும் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான், எந்த தடை தாமதமும் கிடையாது. சரி, மூணாம் இடத்துல உங்களுக்கு யார் இருக்கா? சுக்கிரன் கேது. 3ல சுக்கிரன் கேது இருக்கலாமா? 3ல பொதுவாக கேது இருக்கலாம்னா சுக்கிரன் இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு 5ஆம் அதிபதி வேற. இந்த 5ஆம் அதிபதி 3க்கு போகக்கூடாது. பொதுவாக 3ங்கிறது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம். பொதுவாக 3ல சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதுல உங்களுக்கு யோகாக்காரன் வேற சுக்கிரன். ஸோ அதனால அந்த 3க்கு போகக்கூடாது. நெகட்டிவ் என்னங்கிறது பின்னாடி சொல்றேன். அஞ்சாம் இடத்துல செவ்வாய். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாமா? உங்களுக்கு அவர் யாரு? 6ஆம் வீட்டாதிபதி, 11ஆம் வீட்டாதிபதி. இந்த மிதுன ராசிக்கெல்லாம் நம்பர் 1 எதிரி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ இந்த செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ அதனால 5ஆம் இடத்துக்கு ஒரு பாதிப்பு வரும், மனம் வரும். அது என்ன வருங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். பட் பாசிட்டிவ் என்னன்னா, இந்த 6ஆம் அதிபதி வந்து ராசிக்கு வராரா, அப்போ புதுசாக வேலை கிடைக்கும். வேலை எங்கே கிடைக்கும் அப்படின்னா உங்க ஊருக்குள்ளே கிடைச்சிரும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க வெளியூர் வெளிமாநிலம் அப்படி கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் உங்க ஊர்லேயே வேலை கிடைச்சிரும். ஏன்னா வந்து 6ஆம் இடம்னா சர்வீஸை சொல்றது. அது வந்து 5ஆம் இடம் பூர்வீகத்திலே இருக்கு. அப்போ நீங்கள் பிறந்த ஊரில் உங்கள் பூர்வீகத்திலே உங்களுக்கு ஜாப் கிடைச்சிரும். வேலை விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம் நல்லா இருக்குது. அப்போ வேலை விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்போ சால்வ் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வராரா, ஸோ அது சால்வ் ஆயிரும். அப்பா மூலியமாக கிடைக்கக்கூடிய ஏதாவது சொத்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கிடைச்சிரும். ஏதாவது வில்லங்கத்தில் இருக்கு, பங்காளி சண்டை இருக்குது குடும்பத்தில் அப்படின்னா அதெல்லாம் இப்போ சால்வ் ஆயிரும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த செவ்வாய் வந்து புனிதப்படுவார். ஸோ அப்போ 5ஆம் இடத்து செவ்வாய் வர்றது இந்த பாசிட்டிவ்ஸ்லாம் நடக்கும். 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி குரு ராசிக்கு வரனால என்ன இருக்கும்னு சொல்லிட்டேன். மனைவியோட டாமினேஷன் தான், பார்ட்னரோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டேன். தொழில் வந்து ஏதாவது சின்ன இடமாற்றம் பண்ணுவீங்க, ஒரு ஆஃபீஸ் இடம் மாற்றுவீங்க, இல்லைன்னா புதுசாக ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவீங்க. ஸோ அது பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ நெகட்டிவாலாம் கிடையாது. சரி, அடுத்து உங்களுக்கு 8, 9 கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ல் சனி இருக்கலாமா? இருக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கலாம் ஜோதிடம் சொல்லும். அப்போ 10ல் சனி இருக்கும்போது தொழிலில் எந்த தடையும் இருக்காது. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மோட்டார் சம்மந்தப்பட்ட தொழில், இது மாதிரி மக்கள் சேவை, மக்கள் தொண்டு செய்யறது, அரசியல்வாதிகள், இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாவும் நல்லா இருக்கிறாரு, உங்க ராசிநாதனும் நல்லா இருக்கிறாரு. அப்போ அரசியல்ல பட்டம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாசத்துல ஒரு நல்ல யோகமான மாதம். 10ல் சனி இருக்கும்போது தொழிலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ கீழே ஒர்க் பண்ணுற லேபருக்கு ஒரு 100 ரூபா தான் சம்பளம் அப்படின்னா ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுத்துடணும். ஏன்னா அந்த சனி பகவான்னா லேபர்ஸை குறிக்கிறவங்க. அப்போ லேபரை நல்லா பார்த்துட்டோம்னா தொழிலில் எந்த பிரச்சனையுமே வராது. அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு. 9ஆம் இடத்துல ராகு இருக்கலாமா? இருந்தால் அப்பாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்குறது, அப்பாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறார் அந்த ராகு. குரு வந்து இந்த 9ஆம் இடத்தை பார்க்குறாரா? அப்போ 9ஆம் இடத்துல குரு பார்த்து இந்த இடத்துல ராகு இருக்கும்போது இந்த சொன்ன தொந்தரவுகள் வந்தாலும் பிற்காலத்தில் அது சரியாயிடும். ஸோ அப்போ அது இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது மிதுன ராசிக்கு. இதை விட்டுவிட்டு ஜென்ம குருவே நினச்சி பயந்துட்டு இருக்கக்கூடாது. சரி, இவ்வளோ சொல்றீங்களே, நெகட்டிவ் என்ன இருக்குது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, கேது இருக்கலாம். 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த சுக்கிரனோட கேது சேர்ந்து இருக்கும்போது என்ன அப்படின்னா பழக்க வழக்கத்தினால பிரச்சனை வரும், கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கேரக்டர் வைஸ் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் இடம்னா கூட்டாளி சொல்றது, சுக்கிரன்னா பெண்கள். அப்போ பெண்களால் தேவையில்லாத உங்களுக்கு கெட்ட பேர் வர்றது, தேவையில்லாத பழக்க வழக்கத்தினால கெட்ட பேர் வர்றது. ஸோ பழக்க வழக்கத்தில் முழுமையே கவனமாக இருந்துக்கணும். எந்த புது நண்பர்கள் வந்தாலும் ரொம்ப கவனமாக பார்த்து பழகணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வந்து நெகட்டிவ் இந்த மாதம் மிதுன ராசிக்கு. ஆல்ரெடி மிதுன ராசிக்காரங்க ரெட்டைத்தன்மை உள்ளவங்க. அதாவது இன்னைக்கு ஒன்று பேசுறது நாளைக்கு ஒன்று பேசுறது மாற்றி பேசிடுவாங்க. ஸோ 3ஆம் அந்த சுக்கிரன் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு விஷயம். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் 5க்கு வராரா? இவர் யார் உங்களுக்கு 6 கூடியவருன்னு சொன்னேன். அப்போ அங்கே செவ்வாய் வரனால பாசிட்டிவ் சொல்லிட்டேன். ஆனால் அந்த செவ்வாய் 5ஆம் இடத்தை பாதிப்பார். 5ஆம் இடம்ங்கிறது உங்கள் பூர்வீகத்தை சொல்றது. அப்போ பூர்வீகத்தில் உங்களுக்கு சொத்து கிடைக்கும், ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஆனால் ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்துடும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுல ஒரு மனஸ்தாபம் வந்துடும். ஏதாவது ஒரு திருஷ்டி மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைங்களோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். 5ஆம் இடம்னா குழந்தைங்க சொல்கிறது. இப்போ பிள்ளைங்களோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஹீட் சம்மந்தப்பட்ட அம்மா போடுறது, ஃபீவர், இந்த மாதிரி ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது. ஸோ இதில் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. அப்பாவோட உடல்நிலை கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்துல ராகு இருக்கணும். அதுவும் குரு பார்வையில் இருக்கணும், பெரிய அளவு தொந்தரவு வந்துடாது. செவ்வாயும் குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் நான் சொன்ன குழந்தைங்க விஷயத்துலையும் ரொம்ப பிரச்சனையெல்லாம் வந்துடாது. ஸோ இருந்தாலும் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். மிதுன ராசிக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மைண்டு சரியாக ஒர்க் ஆகாது, கீழே காலில் அடிபடுறது, தேவையில்லாமல் யார்ட்டையும் சண்டை போட்டுறக்கூடாது. ஸோ இதெல்லாம் சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்கு இந்த மாதத்தில் பரிகாரம் அப்படின்னா பெருமாள் வழிபாடு தான். ஆல்ரெடி புரட்டாசி மாதத்துக்கு இன்ட்ரோ வீடியோ சொல்லியிருப்பேன், புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு. இப்போ புதனே வேற கன்னியில் இருக்கிறாரா, புதன்னா பெருமாள், அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார், உங்கள் ராசிநாதன் அவர் தான். அப்போ இந்த மாதம் முழுக்க பெருமாள் வழிபாடு தான். பெருமாள் வழிபாடு ஒன்றே உங்களை வந்து லைஃப்பில் பெரிய லெவலில் கொண்டு போயிடும் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ஸோ மேரேஜுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருப்பேன், மாதம் மாதம் பலன்களை சொல்லித்தான் இருக்கேன். இந்த ஒரு வருஷத்தில் அதாவது குரு கடகத்துக்கு போகிறதுக்குள்ளே மிதுன ராசிக்காரங்க நிறைய பேருக்கு மேரேஜ் ஆயிரும். அதில் 100க்கு 70 பேருக்கு லவ் மேரேஜ் ஆகும்னு சொல்லியிருப்போம். ஸோ மேரேஜில் எந்த பிரச்சனையும் கிடையாது. 5ஆம் இடத்துல குரு பார்க்குறாரு, அப்போ மேரேஜ் ஆகி கரெக்டாக 10ஆம் மாதம் குழந்தையும் பிறந்துடும். அப்போ திருமணத்துக்கும் தடை கிடையாது, குழந்தைக்கும் தடை கிடையாது. இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. சின்ன சின்ன இடமாற்றம் இருக்கும், அது மட்டுமே தவிர மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம குரு நினச்சி பயப்பட வேண்டாம். நிறைய பாசிட்டிவ்ஸ் உண்டு. நான் சொன்னதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகமான மாதம். நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோன்னா அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் நம்ம எப்போ போட போகிறோம், அடுத்த மாத பலன்கள் இல்லை ஸ்பெஷல் வீடியோஸ் நடுவில் போட போகிறோம், வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட போகிறோம். உங்களுக்கு யாராக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.